இந்த கால சூழ்நிலையை மனிதர்கள் விரும்பியோ விரும்பாமலோ எதிர்கொள்ளுவதற்காக இறைவன் நம்மை இந்த காலகட்டத்திலே படைத்திருக்கிறான். கால சூழ்நிலையை இறைவன் மாற்றிக்கொண்டே இருக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், 5 நிமிடத்திற்கு மேலாக நம்மால் இந்த வெயிலிலே நிற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு சுட்டு பொசுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தொழுகை தொழுது முடித்துவிட்டு மக்களிடத்திலே உபதேசம் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த உபதேசம் வழக்கத்துக்கு மாறாக பள்ளிவாசலை விட்டு சாலையிலே செல்லக்கூடியவருடைய காதில் விழும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்தர்த்தக்கும் நார், அந்தர்த்தக்கும் நார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்துவார்களோ என்று சொல்லும் அளவிற்கு அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சாலையில் செல்லக்கூடியவர்கள் கூட கேட்கும் அளவிற்கு சப்தமிட்டு சொன்னார்கள். நரகம் மிக கொடுமையானது, நரகம் மிக கொடுமையானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள் மக்கள்கள். இறைவன் கூட குறிப்பிடுகிறான், கூ அன்ஃபுசக்கும் நாரா, கூ அன்ஃபுசக்கும் அஹ்லிக்கும் நாரா. சில இடங்களிலே நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்றான். சில இடங்களிலே நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்றான். சாதாரணமாக வழக்கத்துக்கு மாறா வெயில் அடிக்குது, வழக்கத்துக்கு மாறாக வெயில் அடிக்குது, வழக்கத்துக்கு மாறாக ஒரு சில இடங்களிலே மழை பொழிகிறது. இதை நரகத்தோடு ஒப்பிட வேண்டுமா? ஏதோ சில தேவைகளுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு அவசியத்திற்காக இறைவன் அப்படி சொல்லியிருக்கலாம், நரகத்தை பற்றி எச்சரிக்கை விடுப்பதற்காக சொல்லியிருக்கலாம். அதை கொண்டு வந்து கொஞ்ச நாளைக்கு வெயில் அடிக்க போற நமக்கு இதை பற்றி சொல்லணுமா? நரகத்தை பற்றி இது வெயில் அடிக்கிறதுக்காக நரகத்தை கொண்டு வந்து நமக்கு பயமுறுத்தணுமா என்று சொன்னால், நிச்சயமாக இந்த வெயிலினுடைய அடையாளம், வெப்பத்தினுடைய கடுமை நரகத்தினுடைய அடையாளம், நரகத்தினுடைய எச்சரிக்கை என்று இறைவனும் இறை தூதரும் நமக்கு சுட்டி காட்டுறார்.
எப்படி சுட்டி காட்டுறாங்க? அதை மனிதர்களில் இருப்பவர்களும் கூட ஒரு சில நேரங்களில் நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறாங்க. 2011ல நோபல் பரிசை பெற்ற ஒரு ஏமன் நாட்டை சேர்ந்த பெண்மணி, அவர்கள் பெண்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர், உலக அளவிலே பிரசித்தி பெற்றவர். தவக்குல் கர்மா, அவங்களுடைய பெயரை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. தவக்குல் கர்மா என்ற ஒரு பெண்மணி, ஏமன் நாட்டை சேர்ந்தவர், நோபல் பரிசை பெறுகிறார். நோபல் பரிசை பெற்றுவிட்டு அந்த அரங்கத்தை விட்டு வெளியே வரும் பொழுது உலக பத்திரிகையாளர்கள் அனைவரும் சூழ்ந்து கொண்டு வழக்கமான கேள்விகள் கேட்கிறாங்க. வழக்கமான பதில்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இடையில சில மற்ற செய்தியாளர்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இவ்வளவு சூடான காலகட்டத்திலும் நீங்கள் இந்த மாதிரியான ஹிஜாபை புர்காவை போட்டுக்கொண்டு இப்படி இருக்கிறீங்களே, உங்களுக்கு சுடலியா, வேதனையாக இல்லையா? அப்ப அந்த பெண்மணி, என் நாட்டில் இப்படி கட்டாயப்படுத்துறாங்க, என் மதம் இப்படி என்னை கட்டாயப்படுத்துது, இப்ப பெண்களை இப்படி அடிமைத்தனம் பண்ணி வச்சிருக்கிறாங்க இஸ்லாம் அப்படின்னு ஒரு பாகிஸ்தான் பெண்மணியை போல ஒரு சின்ன பிள்ளை சொல்லுவேன், அந்த மாதிரி அந்த பெண்மணி சொல்லி விடுவார்கள் என்று சொல்லி மைக்கையும் கேமராவையும் திருப்பி கொண்டிருந்தார்கள். நாருன் ஜஹன்னம அசத்துன் ஹர் அப்படின்னு சொல்றாங்க. நரகத்தினுடைய சூட்டை காட்டிலும் மேலானதல்ல, இதைவிட நரகத்தினுடைய சூடு மேன்மையானது, மேலானது, கடுமையானது என்று அந்த பெண்மணி சொல்றாங்க. இந்த பெண்மணிக்கு இந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது? யார் சொல்லி கொடுத்தது? ஏன் அந்த பெண்மணி அவ்வளவு பெரிய உலக அரங்கிலே அந்த செய்தியை பத்திரிகையாளர்களுக்கு மத்தியிலே சொல்கிறார் என்று சொன்னால், இறைவன் சொல்றான். இறைவன் எங்க சொன்னான், யாருக்கு சொன்னான், எப்போது சொன்னான், எந்த அவசியம் கருதி சொன்னான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலகட்டத்திலே வளமையான போர்கள் நடைபெறும். என்ன போர்கள் நடைபெறும்? பங்காளி சண்டை. அரபு குறைசியர்களுக்கும் இவங்களுக்கும் போர் சண்டை நடக்கும். இல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய மதினாவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குலம் கோத்திரங்களோடு சண்டை நடக்கும். அரபுலகம் தாண்டி முதன் முதலாக ஒரு வித்தியாசமான பிரதேசத்திலிருந்து, ரோம் நகரத்திலிருந்து, அன்றைய காலகட்டத்திலே ரோமும் பாரசீகம் தான் வல்லரசுகள். உலகத்தினுடைய எல்லா பகுதிகளையும் இவர்கள் தான் பங்கு போட்டுக் கொள்வார்கள். வேறு யாரும் வல்லரசாக வரவிட மாட்டார்கள். இவர்களுக்குள்ளே தான் போட்டிகள் இருந்து கொண்டிருக்கும். அரபுலகத்திலிருந்து ஒருவர் உருவாகி இருக்கிறார்.
அவரை நாம் அழிக்க வேண்டும் என்பதற்காக மிக பிரம்மாண்டமான ஒரு படையை திரட்டி கொண்டு மிகவும் வித்தியாசமான படைகளோடு, அந்த அரபுலகம் அப்போது வரை அப்படி படைகளை கண்டதில்லை, அந்த ஆயுதங்களை கண்டதில்லை, அந்த எண்ணிக்கையை கண்டதில்லை. அப்படிப்பட்ட போரை திரட்டி கொண்டு இந்த மதீனாவை தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் விரைந்து சென்று எந்த எல்லையில் வைத்து முடிந்தவரை அதிக தூரத்தில் வைத்து நாம் அவர்களை எதிர்கொண்டு அவர்களை தாக்க வேண்டும். எனவே நீங்கள் போருக்கு புறப்படுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அதுதான் இஸ்லாமிய வரலாற்றிலே தபூக்கு போர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தபூக்கு போர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுக்கும் பொழுது மிக கடுமையான வெப்பம், பாலைவனத்தில் நடக்கும் பொழுது வெப்ப காற்று அனலாய் வீசும். அந்த காலகட்டத்தில் போரை பற்றியான அழைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுக்கிறாங்க. மதீனாவின் பகுதியிலே இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க போருக்கு கூப்பிடுறாங்க, நம்ம போற வழியிலே மௌத்தா போயிடுவோம். போருக்கு போய் மௌத்தா போறது வேற விஷயம், அவ்வளவு பெரிய படையை எதிர்த்து நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனா போற வழியிலே மௌத்தா போயிடுவோம், அவ்வளவு சூடு அப்படின்னு சொல்லி முனாஃபிகள் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஆட்பட்ட சில நபி தோழர்களும் கூட பின்தங்கி விடுகிறார்கள். அவர்களுடைய கதையை பற்றி நம்ம எத்தனையோ ஹதீஸ்களை நம்ம பார்த்திருப்போம். இப்படியாக அந்த குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். அந்த குழப்பத்தை விளைவித்த அந்த மனிதர்களை பார்த்து, முனாஃபிக்குகளை பார்த்து இறைவன் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. 9வது அத்தியாயம் 81வது வசனத்துல இறைவன் இந்த வாசகத்தை குறிப்பிடுகிறான். நாருன் ஜஹன்னம அசத்துன் ஹர் என்று அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை குர்ஆனிலிருந்து அந்த பெண்மணி எடுத்து அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான். நரகத்தினுடைய வேதனையினுடைய அடையாளமாக காட்டக்கூடிய இது மாதிரியான காரியங்களிலிருந்தும் இறைவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில வழிமுறைகளையும் இறைவன் கற்றுத்தருகிறான் மனிதர்களுக்கு. அதை எடுத்து தெரிந்து கொண்டு அதன்படி வாழக்கூடியவர்கள் இபாதத்தாளிகள், அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிறாங்க. அதை எடுத்துக்கொண்டு வாழ தெரியாதவர்கள், புறந்தள்ளி போறக்கூடியவர்கள் காபீர்களாகி போறாங்க. இதான் வித்தியாசம். நரகம் இறைவனிடத்திலே முறையிடுகிறது. நரகம் இறைவனிடத்திலே முறையிடுகிறது. எப்படி முறையிடுகிறது என்று சொன்னால், இறைவா, நீ எனக்கு கட்டுப்பாட்டை போட்டு விட்டாய், நான் என்னுடைய எல்லையை மீறக்கூடாது என்பதற்காக எனக்கு நீ கட்டுப்பாட்டை போட்டு விட்டாய். இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நான் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எனக்குள்ளே நான் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பத்தை நானே விழுங்கி, நான் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பத்தை நானே விழுங்கி, இப்படி இப்படி நடந்து என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்கிறது.
நரகமே ஒரு பகுதி இன்னொரு பகுதியை திங்கிதான். அந்த அளவிற்கு நரகத்தினுடைய வேதனை, அதில் நடக்கக்கூடிய கொலாபரேஷன், அணுவை வெடிக்க செய்துவிட்டால், ஒரு முறை அணுவை வெடிக்க செய்துவிட்டால் அதை கட்டுப்படுத்த முடியாது. அதுபோலதான் நரகத்தினுடைய அந்த அந்த கொந்தளிப்பை நிறுத்த முடியாது. அது கொந்தளித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த கொந்தளிப்பு தாங்காமல் எல்லை தாண்டி போகக்கூடாது என்பதற்காக கொந்தளிப்பை தானே தாங்கி தாங்கி நரகம் என்ன ஆகுதுன்னு சொன்னா ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று கொண்டு இருக்கிறது. இறைவனிடத்தில் முறையிடுகிறது, என்னை ஒரு பகுதி இன்னொரு பகுதி, யா ரப்பி அக்கல பாதிகி பாதா, என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்னு கொண்டிருக்கிறது, என்னை நீ காப்பாத்து என்று இறைவனிடத்திலே முறையிடுகிறது. இறைவன் அப்பொழுது ஒரு வாய்ப்பை தருகிறான். என்ன வாய்ப்பு என்று சொன்னால், சரி, நீ ரெண்டு தடவை உன்னுடைய வாழ்நாளில வருடத்துல இரண்டு தடவை நீ மூச்சு விட்டுக்க. ஒன்று கோடை காலத்துல, இன்னொன்று குளிர் காலத்துல. ஒரு கால கோடை காலம் வரும் பொழுது மூச்சு விடும். அந்த மூச்சு காற்றின் காரணமாக பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அந்த வெப்பத்தினுடைய சூட்டை உணர்வார்கள். நம்ம உணர்றோம் இப்போ. அதே போல குளிர்காலத்துல சூரியன் குளிரையா, ஆம், நரகத்துல குளிரை கொண்டும் தண்டனை வழங்கப்படும். அப்படி குளிர்காலத்துல ஒரு மூச்சு விடும், அந்த மூச்சு காற்றுனாலதான் ரொம்பவும் குளிர். கோடை காலத்துல வெப்பத்தினுடைய கடுமை தாங்காமல் இது போல அனல் காற்றை நாம் அனுபவிப்போம். குளிர்காலத்துல அதனுடைய குளிர் தாங்காமல் நடுநடுக்கத்தை நம்ம எரியாமல் நம்முடைய பற்கள் எல்லாம் ஆடும், நம்முடைய எலும்புகள் எல்லாம் இந்த ஆப்ரேஷன் பண்ணி உள்ள பிளேட்லாம் வச்சவங்கள்ட்ட கேட்டா தெரியும், குளிர்காலத்துல அது அப்படியே நடுக்கத்தை கொடுக்கும், எலும்பை எல்லாம் அப்படியே ஆட்டி வைக்கும், அந்த நடுநடுக்கத்தை கொடுக்கும். குளிர் என்பதும் கூட இறைவனுடைய பார்வையிலே தண்டனையாக நரகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அப்ப இதுக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையா? எல்லோருக்கும் இந்த தண்டனை இருக்குதா என்று சொன்னால் இல்ல. இறைவன் வழிவகை ஏற்படுத்தி இருக்கிறான். நம்ம தலைக்கு மேல ஒசந்த ஒரு செடியை பார்த்தா கூட அதை மரம்னு நினைச்சு நம்ம போய் அந்த நிழல்ல போய் நின்றுக்கிறோம் இந்த காலகட்டத்துல. அப்படிப்பட்ட ஒரு செடி கூட அந்த நாளையில இருக்காது. ஒரு நிழலும் இல்லாத அந்த காலகட்டத்தில என்னுடைய நிழலை நான் 7 வகையினருக்கு நான் தருவேன். சபாத்தன் தில்லுஹும் அல்லாஹு தாலா ஃபி தில்லஹி யௌம தில்ல இல்லா தில்லை. நிழலே இல்லாத அந்த நாளையில இறைவன் 7 வகையினருக்கு நிழல் தருவான். அந்த நிழலை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
அப்படிப்பட்ட 7 வகையினரில் ஒரு வகையினராக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி தர வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இது போன்ற காலகட்டத்திலே இறைவனை நம்புபவர்கள் என்ன செய்வாங்க? அவர்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கும்? அவர்களுடைய செயல் என்னவாக இருக்கும்? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்தில, இறைவா நீ இந்த படைப்புகளை இந்த செயல்பாடுகளை காரணம் இல்லாமல் நீ ஏற்படுத்தி விட மாட்டாய். இறைவன் நம்மளை தண்டிக்கிறான், இறைவன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறான் என்று நம்ம நினைக்க போறதில்லை. ஈமான்தாரிகள் என்ன செய்வாங்க என்று சொன்னால், காரணம் இல்லாம நீ இதை தரமாட்ட, ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒண்ணு எங்களுடைய பாவத்தை நீ கழிக்கிறாய், அல்லது நீ எங்களை எச்சரிக்கை விடுக்கிறாய், அல்லது இதன் மூலமாக ஏதேனும் ஆரோக்கியத்தை நீ தருகிறாய் என்று ஈமான்தாரிகள் நினைப்பார்கள். ரப்பனா இன்னக மன் துஹிலின்னார் பஹத அஹ்ஸைத, இறைவா நீ நரகத்தில் போட போகிறாயே, அவர்கள் எல்லாம் உன்னிடம் கேவலப்பட்டவர்களாக இருப்பார்கள், அப்படி கேவலப்பட்டவர்களாக எங்களை நீ ஆக்கி விடாதே என்று இறைவனிடத்திலே துவா செய்வார்கள். அல்லாஹும்ம மஃபிர்லனா துனூபனா வ ஹத்தானா குல்லஹ யா ரப்பல் ஆலமீன். இறைவா நாங்கள் செய்த தவறுகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடு, ஒன்னையும் விட்டு வைக்காத, எல்லா விதமான பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து வல்ல இறைவா நீ எங்களை காப்பாற்று என்று இறைவனிடத்திலே நாம் முதல்ல மன்னிப்பு கேட்டு, அதற்கு பிறகு நம்முடைய நற்காரியங்கள் நம்ம வாழ்நாளையில ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்துல ஏதேனும் ஒரு நற்காரியத்தை செய்திருப்போம். அந்த நற்காரியத்தை சொல்லி வல்ல இறைவா அதன் மூலமாக எங்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பை கொடு என்று கேட்கலாம். நம்ம குடும்பமே சேர்ந்து ஒரு நற்காரியத்தை செய்திருப்போம். எங்கள் குடும்பம் செய்த நற்காரியத்தை கொண்டு, என்னுடைய தகப்பனார் செய்த நற்காரியத்தை கொண்டு, எங்களுடைய பாட்டனார் செய்த நற்காரியத்தை கொண்டு, ஏனென்று சொன்னால் எப்படி நாம இபாதத்தாளிகளாக இருக்கும் பொழுது நம்முடைய இபாதத்தினுடைய ஒரு பங்கு நம்முடைய இறந்து போன தகப்பனாருக்கு சென்று சேருகிறதோ, இறந்து போன பாட்டனாருக்கு சென்று சேருகிறதோ, அதை போல என்னுடைய பாட்டனார் செய்த நன்மையின் பொருட்டு, என்னுடைய பாட்டனார் குடும்பம் செய்த நன்மையின் பொருட்டு, என்னுடைய தகப்பனாருடைய குடும்பம் செய்த நன்மையின் பொருட்டு, நான் என்னுடைய குடும்பத்தார் செய்த நன்மையின் பொருட்டு, இந்த மஹல்லாவாசிகள், இந்த ஊர்வாசிகள் ஒன்று கூடி ஒரு நன்மையான காரியத்தை செய்திருப்பார்கள். அதனால் இந்த ஊர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அந்த நன்மையான காரியத்தை சொல்லி வல்ல இறைவா இந்த ஊருக்கு ரஹமத்தை இறக்கிவிடு, வல்ல இறைவா இந்த ஊருக்கு உன்னுடைய கருணையை இறக்கித்தா, உன்னுடைய மழையை இறக்கித்தா.
மழையோடு சேர்ந்த காற்றை வீசி எங்களுக்கு குளிர்விக்க செய் என்று சொல்லி இறைவனிடத்திலே நாம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவன் தன்னுடைய அடியார்களுக்கு தன்னுடைய மிக முக்கியமான இபாதத்தான தொழுகையை நேரம் குறிக்கப்பட்ட தொழுகையாக, நேரம் குறிக்கப்பட்ட இபாதத்தாக ஆக்கி தந்திருக்கிறான். இந்த நேரத்தை தவற விடாமல் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இது மாதிரியான வெப்ப சூடு கடுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிய தொழுகையை நீங்கள் அசர் வக்து வருவதற்குள் விரும்பிய வரை தள்ளி வைத்து தொழுது கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இதஸ்தல் ஹர்ரு, நீங்கள் சூடு காலத்தில ஃபஹ்திரு அனிசலாத்தி, அது மிகைத்திருந்தால் உங்களுடைய தொழுகையை தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரில் இடம்பெறுகிறது. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத சில மனிதர்களும் கூட இருக்கிறாங்க. அவர்களை பற்றி இறைவன் குறிப்பிடுகிறான். என்ன குறிப்பிடுகிறான்னு சொன்னா, யுதினி இப்னு ஆதம சுப்புத் தஹர் வ அனதஹர். இறைவன் சொல்றான், ஆதமினுடைய மக்கள் இருக்கிறாங்களே, அவர்கள் இது போன்ற சூடு காலத்திலே காலத்தை திட்டுகிறார்கள், காலத்தை திட்டுகிறார்கள். என்ன இப்படி நாசமா போற வெயில், கழிச்செல்ல போற வெயில், இப்படியுமா ஏதோ ஏதோ வார்த்தைகளை சொல்லி அவர்கள் இந்த வெயிலையும் இந்த காலத்தையுமாக திட்டுகிறார்கள். ஆனால் இறைவன் சொல்றான், வ அனதகர், நான் காலமாக இருக்கிறேன், அப்ப நீங்க யாரை திட்டுறீங்க என்று இறைவன் கேட்கிறான். இறைவனை நிந்திக்கக்கூடிய, காலத்தை திட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மழை காற்றினால் உதவப்பட்டுள்ளேன். மழையும் காற்றும், மழை காற்றினால் உதவப்பட்டுள்ளேன். மழை பெய்யாட்டாலும் மழையினுடைய காற்று வீசும், சிலு சிலுங்கிற காத்து வீசும். பல போர்களிலே அவர்கள் அப்படி அனுபவித்திருக்கிறார்கள். மழை காற்றினால் நான் உதவப்பட்டுள்ளேன். ஆது கூட்டத்தினர் வெப்ப காற்றினால் அழிக்கப்பட்டனர். ஆது கூட்டத்தினர் யாரு? உலகத்திலே அதற்கு முன்னரும் அதற்கு பின்னரும் அப்படி பலசாலிகள் நான் படைக்கவில்லைன்னு இறைவன் சொல்றான். இருந்ததில்லைன்னு சொல்லல, அவர்களுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் அப்படி பலசாலிகளை நான் படைக்கவில்லை அப்படின்னு இறைவன் சொல்றான். அப்படிப்பட்ட பலசாலிகளை இறைவன் என்ன செய்யறானா, வெப்ப காற்றை கொண்டு அழிக்கப்பட்டார்கள்.
அப்படிப்பட்ட இறைவனுடைய கோபத்திலிருந்து இறைவன் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிகுறியை மட்டும் நமக்கு சொல்லி தந்தார்கள். என்ன அறிகுறி? அதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மறுமை நாள் நடந்து கொண்டிருக்கிறது, கண்ணுக்கு முன்னால் நடக்குது. என்ன நடக்குது? வானம் பிளக்குது, மலைகள் எல்லாம் பறக்குது, தண்ணீர் பற்றி எரியுது. மறுமை நாள் கண்ணுக்கு முன்னால நடக்குது. இதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய கையில் ஒரு சின்ன மரக்கன்று செடி இல்லையா, மரக்கன்று செடி எவ்வளவு இருக்கும்? இவ்வளவு பெருசா இருக்கும். அது உங்கள் கையில் இருந்தால் அதை நட்டு விடுங்கள் தரையில. எப்படியா? கண்ணுக்கு முன்னால மறுமை நாள் நடக்குது. அந்த மரக்கன்றை வச்சு எந்த பிரயோஜனமும் ஆக போறது இல்ல. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அந்த மரக்கன்றை தரையில் நட்டு வைத்து விடுங்கள், நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள், இறைவனுடைய அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக, இந்த குறிப்பு அறிவை பெற்றவர்களாக நாம் எல்லாம் இருந்து வல்ல இறைவனுடைய மன்னிப்பையும் நன்மையையும் பெறக்கூடியவர்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி தருவானாக.